இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
அம்பத்தூர் குப்பம் பகுதியில் அமைந்துள்ள சிவன் ஆலயத்தில் தை கிருத்தியை திருவிழா கோலாகலமாக நடந்தது. சென்னை அடுத்த அம்பத்தூர் குப்பம் பகுதி வன்னியர் தெருவில் அமைந்துள்ள சிவன் ஆலயத்தில் அமைந்துள்ள சாமிக்கு வேண்டுதலாக மூன்று அடி முதல் பதினைந்து அடி வரையிலான வேல் அலகு குத்தி முதுகில் பழங்கள் வைத்து அலகு குத்தி ஆண்கள் பெண்கள் நேர்த்தி கடன் செலுத்தினர். ஊர்வலமாக விநாயகர் ஆலயத்தில் புறப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் பால் குடம் எடுத்து சிவன் ஆலயத்தில் அமைந்துள்ள எம்பெருமான் முருகனுக்கு பாலாபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம் போன்ற பல்வேறு அபிஷேகங்கள் செய்து கற்பூர தீப ஆராதனை செய்தனர். பின்பு ஆலயத்திற்கு வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் வெற்றிவேல் முருகன் அன்னதான பொறுப்பாளர்கள் R Kailasam, K Ramesh, K Venkatesan, Subramani Anand அவர்கள் குழு சார்பாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினர். பின்பு அன்னதானத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு குழுக்கள் முறையில் சிறப்பு பரிசுகளாக முதல் பரிசு L E D T V, table fan மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளும் அங்கு இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானத்தில் மரக்கன்றுகளும் வைத்து கோலாகலமாக தை கிருத்திகை திருநாளை கொண்டாடினர். அம்பத்தூரிலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்துள் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, இன்றைய தினம் நம்பி ஆரூரர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி, தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பனிரெண்டாவது தமிழ் வேதம் பெரிய புராணம் திருத்தொண்டர்களுடைய மாக்கதை. இதுல முதல்ல திருமலை சருக்கம் என்ற ஒரு முதல் பகுதியில ஒரு பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு திருவருள் கூட்டியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம கொஞ்சம் சிந்திச்சுக்குவோம். திருமுறையே சைவநெறி கருகூலம், திருமுறையே செந்தமிழின் தேன் பாகு ஆகும். அந்த பாடல்ல சிவபெருமான் சிவ சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் அப்படின்னு நமக்கு வந்து அருளாளர்கள் அருளியிருக்கிறாங்க.